இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்ன நீங்கள் முதல் முறையாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காலத்திலே நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்றும் உங்களிடத்தில் கேட்கிறார். அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது. ஆகையால் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்கள். அவரை உங்களை கடவுளாகவும் உங்களுடைய இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி உங்களை அர்ப்பணியுங்கள். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர், நம்மேல் வருகிற ஆவியானவர், நமக்குள்ளே வருகிற ஆவியானவர். நமக்குள்ளே வருகிற ஆவியானவர் ஒரு காரியத்தை செய்கிறார். நம்மேல் வருகிற ஆவியானவர் இன்னொரு காரியத்தை செய்கிறார். நமக்குள்ளே வருகிற ஆவியானவர், 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்கிறது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்பதையும் அல்லவென்றும் அறியீர்களா? உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றும் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் தங்கி இருக்கிற ஆலயமாய் இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். நமக்குள்ளே வருகிற ஆவியானவர் அவர் என்ன செய்கிற காரியம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்துவை போல நம்மை மாற்றுகிறார். கிறிஸ்துவை போல வாழ நம்மை மாற்றுகிறார். இன்னொரு விதத்தில் சொன்னால் கிறிஸ்துவுடைய குணாதிசயங்கள், அதைத்தான் சொல்ற ஆவியின் கனிகள். ஆவியின் கனிகள் நம்மிடத்திலே உருவாகும்படியாக அவர் கிரியை நடப்பிக்கிறார். அவர்தான் நம்மை வேதத்தை வாசிக்கும்படி உந்தி தள்ளுகிறார். வேதத்தை வாசித்து கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கர்த்தருடைய சித்தத்துக்கு நாங்கள் மாறும்படியாக, அப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தன்னுடைய குண அதிசயங்களை குண இயல்புகளை காட்டினாரோ அதே போல நாம் வாழ வேண்டும் என்றும், அந்த அப்படியாக அவரை போல நாங்கள் மாறுவதற்கு அவர் நம்மை நம் இடத்திலே கிரியை நடப்பிக்கிறார். நம்மால் அது முடியாது.
நாங்கள் ஆவியின்படி நடக்க வேண்டும் என்று, கிறிஸ்துவுடைய குண இயல்புகளை நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் என்று, நம்முடைய கேரக்டர்ஸ் சேஞ்ச் ஆகும்படியாக பரிசுத்த ஆவியா நமக்குள்ளே வருகிற பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். அது மட்டுமல்ல, அவர் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரை மோதிரம் முத்திரையாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதீர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நமக்குள்ளே வருகிற பரிசுத்த ஆவியானவர் நாங்கள் பரலோகத்துக்கு போவதற்கு ஒரு சீல் அடிக்கப்படுகிறது. நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருப்பார் என்று சொன்னால், ஆண்டவருடைய வருகை மட்டும் இருப்பார் என்று சொன்னால், அப்படி என்று சொன்னால் நாங்கள் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி இருப்பார் என்று சொன்னால் அது ஒரு சீலா இருக்கிறது. அவர் வருகையிலே நாங்கள் எடுத்துக் கொள்ளப்படுவோம். அந்த ஆவியானவர், நமக்குள்ளே வருகிற ஆவியானவர் அடுத்ததாக செய்த காரியம் இயேசு கிறிஸ்துவை போல நம்மை மாற்றுகிறார். ஆவியின் கனிகள் நம்முடைய வாழ்க்கையிலே செயற்படும்படியாக அவர் தான் சொல்றார், மெய்யான நானே மெய்யான திராட்சை செடி, என்னிலே நீங்க நிலைத்திருப்பீர்கள் என்று சொன்னார், அதிக கனி கொடுப்பீர்கள். அப்படியாக பரிசுத்த ஆவியானவர் அதிக கனி கொடுக்கும்படியாக, மிகுந்த கனி கொடுக்கும்படியாக நம்மை மாற்றுகிறார். அதாவது கிறிஸ்துவுடைய அந்த கேரக்டர், இயேசு கிறிஸ்து மாதிரியாக நாங்கள் மாற்றப்படுகிறோம். நம்மேல் வருகிற பரிசுத்த ஆவியானவர், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2:38 பார்க்கும்போது, அவர்கள் பெந்தெகோஸ்தே நாள் அன்று அவர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் வந்தார். வந்த அந்த ஆவியானவர் செய்கிற காரியம் என்ன என்று சொன்னால், இயேசுவை போல நாங்கள் செயற்பட நம்மை வழி நடத்துவது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது பிரியமானவர்களே. இயேசுவை போல நாங்கள் மாற வேண்டும் என்று சொன்னால் கன காரியங்கள், நம்முடைய அநேக காரியங்கள் மாற வேண்டும். அவருடைய குண இயல்புகளை பிரதிபலிக்க வேண்டும். அவருடைய அந்த விஸ்டம், அந்த ஞானம், அது வேத வார்த்தைகளை வாசிப்பதால் நமக்கு வருகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வருகிறது. அடுத்தாக அவர் செய்கிற காரியம் இயேசுவை போல செயற்பட நம்மை மாற்றுவது. அது ஆவியுடைய வரங்கள் நம்மில் செயற்பட தொடங்குவது. அவர் மூலமாக ஆவியுடைய வரங்கள் நம் மூலமாக செயற்படுகிறது. நமக்கு ரெண்டு காரியமும் தேவையா இருக்கிறது. கிறிஸ்துவை போல வாழ கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். நாங்கள் சொல்ல முடியுமா, எங்களை காணுகிறவர் இயேசுவை கண்டான் என்று? என்னை காண்கிறவன் இயேசுவை காண்கிறான் என்று நம்மால் தைரியமா சொல்ல முடியுமா? சொல்ல முடியும் என்று சொன்னால் நமக்குள்ளே பரிசுத்தாவியானவர் அது வந்திருக்கிறார். நம்மேலும் பரிசுத்தாவியானவர் வர வேண்டும். ரெண்டு இடத்துல நமக்கு நாங்கள் பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ளும் போதுதான் இயேசுவை போல நாங்கள் மாற முடியும். எங்களை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்த்தார்கள் என்று சொல்லத்தக்கதாக வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளும் பரிசுத்தாவியானவர் இருக்க வேண்டும், நம் மேலும் பரிசுத்தாவியானவர் இருக்க வேண்டும். ஆகையால் ஆண்டவரிடத்தில் கேட்போம். என் ஆண்டவர் நமக்குள்ளே வந்து பரிசுத்த ஆவியானவர் செயற்பட இன்னும் அதிகமாய் அவரை அனுமதிப்போம். கிறிஸ்துவை போல நம்மை மாற்றட்டும். அவருடைய குண இயல்புகள், அவருடைய கேரக்டர்ஸ் எங்களை தெரியட்டும். அதே போல நம் மேல் வருகிற பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவை போல நம்ம செயற்பட, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியானவர் பிதாவாகிய தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணியிருந்தார். தேவன் அவனோட கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்குறவரும் எங்கும் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு அப்போஸ்தலர் நடபடிகளில். ஆக எனக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளும் இருக்கட்டும், நம் மேலும் இருக்கட்டும், நம்மோடும் இருக்கட்டும். தொடர்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.